நல்லை திருஞான சம்பந்தர் ஆதீன குருமுதல்வர் ஸ்ரீலஸ்ரீ சோமசுந்தர தேசிக ஞானசம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகள் கொழும்பில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி முதலாம் திகதி கடந்த வியாழக்கிழமை இறைவனடி சேர்ந்துள்ளார். நெல்லை ஆதீனத்தை தோற்றுவித்த முதலாவது குருமுதல்வர் ஸ்ரீலஸ்ரீ சுவாமிநாத ஞானசம்பந்த தேசிக பரமாச்சாரிய சுவாமிகளுக்கு பின் நெல்லை ஆதீனத்தின் குருமுதல்வராக பணியாற்றி வந்த இவர் யுத்த காலத்தில் தன்னாலான பணிகளை சிறப்பாக ஆற்றியதுடன் யாழ் மாவட்ட சர்வமத பேரவை அங்கத்தவராகவும் பணிபுரிந்தார். சுவாமி அவர்கள் எல்லா மதத்தினருடனும் அன்பாக பழகி மதம் கடந்து மனித நேயத்தையும் மாண்பையும் அதிகமாக நேசித்து அனைத்து மக்களாலும் விரும்பப்படுபவராகவும் போற்றப்படுபவராகவும் தனது எளிமையான வாழ்வை வாழ்ந்திருந்தார். சுவாமிகளின் திருவுடல் நேற்றைய தினம் வெள்ளிக்கிழமை யாழ்ப்பாணம் நல்லை ஆதீனத்திற்கு கொண்டு வரப்பட்டு பூரணத்துவ சாந்தி நிகழ்வுகள் இடம்பெற்றன. அதனைத் தொடர்ந்து அஞ்சலி உரைகள் நிகழ்த்தப்பட்டு திருவுடல் ஊர்வலமாக செம்மணி இந்து மயானத்திற்கு எடுத்து செல்லப்பட்டு தகன கிரியைகள் நடைபெற்றன. அரசியல் தலைவர்கள், சமய தலைவர்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து சுவாமிகளின் ஆன்ம ஈடேற்றத்திற்காக செபித்தனர். அத்துடன் சிறந்த மனிதநேய பண்பாளரான இவர் ஈழத்தமிழர் வாழும் தேசம் தோறும் பல மாநாடுகளில் பங்கு பற்றி மத விழுமியங்களோடு சமூக விழுமியங்களையும் பரப்பிய பெருமைக்குரியவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.